ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று 22/7/2025, ஆடி மாதம் 6ஆம் தேதி, செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சோர்வு, ரிஷபம் பகை, மிதுனம் நன்மை, கடகம் பெருமை, சிம்மம் நட்பு, கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சகம் தெளிவு, தனுசு ஈகை, மகரம் முயற்சி, கும்பம் உயர்வு, மீனம் வெற்றி. இன்றைய சிந்தனை துளி: நீங்கள் நேர்மறையான சிந்தனையுடன் நேர்மறையான செயல்களை செய்யும் போது பெரிய வெற்றி உங்களை வந்தடைகிறது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெறுவதற்கு Poojaiyum Bowbowvum சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.